ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, முயற்சி, பயிற்சி, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க. வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனிமேல் ஏற்றமாகவே அமைய போகுதுங்க. உங்களுடைய வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகுது. அதிகமாக பிரான்ச்சை ஆரம்பிக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு அதிகமாக ஆர்டர் வரப்போகுது. அதுலேருந்து உங்களுக்கு அதிகமாக நீங்கள் வருமானத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை இனிமேல் சம்பாதிக்க போகிறீங்க. அதிகமாக பணத்தை பார்க்க போகிறீங்க. அதிகமாக பணத்தை சேர்க்க போகிறீங்க. அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க. கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. சுருக்கமாக சொல்ல போனீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் ஒரு சில சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி, நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வர வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இன்னும் எங்களுக்குன்னு ஒரு நிலையான வேலை இல்லை, நிலையான தொழில் இல்லை, நிலையான வருமானம் இல்லை. அதே மாதிரி கடன் அதிகமாக இருக்குது. அந்த கடனுக்கான வட்டியை கூட எங்களால் சரியாக செலுத்த முடியல. அதே மாதிரி வாழ்க்கையில் நாங்கள் தினசரி போராட்டமாக தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அந்த திருப்பு முனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்பு முனையாக அமையப்போகுது. அதே மாதிரி தலைகீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக நிமிரப்போகுதுங்க. அதே மாதிரி வலியோட வாழ்ந்துக்கிட்டு வர உங்களுக்கு ஒரு புது வழி பிறக்க போகுது. இனிமேல் எல்லாரும் முன்னாலேயும் வெற்றி கொடிகட்டி தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. ஆமாங்க, கடந்த கால உங்களுடைய தொழில் தோல்வி, வேலை இழப்பு, உங்களுடைய குடும்ப பிரச்சனை, உங்களுடைய தொழில் நஷ்டம், கடன் பிரச்சனை, அதே மாதிரி உங்களுடைய வேலை இழப்பு, உங்களுடைய கடந்த கால தோல்விகள், இதையெல்லாம் பார்த்துட்டு யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து இதுக்கு மேலே எதுக்குமே லாய்க்கு கிடையாது, நீங்களாம் வந்து எந்திரிக்கவே மாட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் அவ்வளோதான், நீங்கள் முடிஞ்சிச்சு உங்கள் கதை அப்படின்னு யார் யாரெல்லாம் உங்களை கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவமானப்படுத்துனாங்களோ, அசிங்கப்படுத்துனாங்களோ, அலைகழிச்சாங்களோ, அவாய்ட் பண்ணாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் அசுர வேகத்தில் உயர்ந்து கொடிகட்டி பறந்து தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிரந்தரமான கௌரவமான வேலையையும் அதே மாதிரி நிரந்தரமான நல்ல தொழிலையும், நிலையான வருமானத்தையும், கடன் இல்லாத வாழ்க்கையும், அளவுக்கு அதிகமான பணத்தையும், கோடீஸ்வர யோகத்தையும், எட்டி தொட முடியாத உயரத்தையும், கௌரவம், அந்தஸ்து, மேன்மை, உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத வளர்ச்சியையும், அதே மாதிரி மிகப்பெரிய வாய்ப்புகளையும், சுருக்கமாக சொல்ல போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரப்போகின்ற அந்த மகாலட்சுமி யோகத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து கொடுத்து வைத்தவர்கள், அதை நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. ஏன்னு வச்சிங்களா, சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களை மாதிரி அதிகமாக பயன்படுற ராசியும் சரி லக்னமும் சரி வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா குருவோட அதிக நன்மை உங்களுக்கு எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. குருவோட அதிக நன்மை உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஏன்னா குரு உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அவருடைய ஒரு கடைக்கண் பார்வை உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் கொடுத்து வச்சுவாங்க. மற்ற ராசிக்காரங்களாம் வந்து குருவோட ஒரு சின்ன பார்வை கூட நமக்கு கிடைக்காதா? ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, கோடி பாவங்கள் நிவர்த்தி ஆகும், சரிங்களா? நீங்கள் கடந்த காலத்தில் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் இப்போ எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி உங்களுக்கு 9வது இடத்துல குரு, இதுதான் எக்ஸலண்ட்டு, சரிங்களா? குரு வந்து 2, 5, 7, 9, 11 இந்த இடத்தெல்லாம் வந்து இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனால் 9ல் இருந்தால் அதோட பவரே வேறு, நம்பர் 1. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. அதே மாதிரி உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரும், சரிங்களா? உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரும். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள். அதை நீங்கள் பயன்படுத்த தவறிட்டீங்கன்னு வச்சிங்களா, நீங்கள் ஒரு மிகப்பெரிய லூசர். லூசர்னால் நீங்கள் ஒரு வாய்ப்பை இழக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய பேரதிர்ஷ்டத்தை பற்றி, ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத பேரதிர்ஷ்டத்தை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த 9ல் இருக்கிற குரு வந்து எந்த அளவுக்கு நன்மையை செய்வார். திடீர் ஒரு அதிர்ஷ்டம், திடீர் ஒரு எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாரு. அதுக்கு வந்து இந்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்றேன். ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் நம்பிக்கை வரும், நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஒரு சிம்ம ராசிக்காரர் வந்து அவர் ஒரு விவசாயி. அவர் வயசாகுது அவருக்கு. அவருக்கு வந்து வீட்டில் வந்து பெண் பார்க்குறாங்க. விவசாயம் படிச்சிருக்காரு, ஆனால் வேலைக்கு போகல, நான் விவசாயம் தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கார். அதாவது ரொம்ப பெரிய படிப்பும் இல்லைன்னு வச்சிங்களா, ஏதோ 12th முடிச்சுட்டு பிஎஸ்சி என்னமோ படிச்சிருக்காரு, அவ்வளோதான். அது அவ்வளோதான் படிச்சிருக்காரு. பிஎஸ்சி மேக்ஸுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு அந்த அளவுக்கு தான் படிச்சிருக்காரு. அவருடைய சொந்தத்துலேயும் ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண் வந்து நல்ல முறையில் அந்த பெண் வந்து இவரை விட பிஇ படித்த பொண்ணு அது, சரிங்களா? இன்ஜினியரிங் படித்த பொண்ணு அது. ஆனால் வந்து பெண் ரொம்ப அழகாக இருக்கும். அதேமாதிரி இவங்களோட அவங்க வசதி அதிகம், இந்த பையனை விட அவங்க ரொம்ப வசதி அதிகம். அதனால் இவங்க சரி சும்மா நம்ம கேட்போமே அப்படின்னு ஒரு வார்த்தை, ஏன்னா கொடுக்க மாட்டாங்கன்னு இவங்களுக்கும் தெரியும். அந்த பையன் வீட்டில் அந்த பொண்ணை கொடுக்க மாட்டாங்கன்னு இவங்களுக்கும் தெரியும், சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து வசதி அதிகம், பிஇ வேறு படிச்சிருக்கு. இவர் வந்து பிஎஸ்சி தான் படிச்சிருக்காரு. படிச்சுட்டு வேலையிலையும் இல்லை, விவசாயம் தான் பார்க்குறாரு. சரி, நான் விவசாயம் தான்னு சொல்லலை, விவசாயம் பார்க்குறாரு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் விவசாயம் பார்த்தா வந்து யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து ஏதோ ஒரு வேலை போய் அங்கே செக்யூரிட்டி வேலை கூட நீங்கள் கண்ணுக்கு தெரியாத இடத்துல நீங்கள் ஒரு வேலையை பார்த்துட்டீங்கன்னா அதை தான் கௌரவமாக நினைப்பாங்களே தவிர இங்கே வந்து விவசாயம் பார்த்தாலாம் அதை நம்ப மாட்டாங்க. இந்த காலகட்டம் அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? எதிர்காலத்தில் அந்த நிலைமை மாறிடும். ஆனால் வந்து அவர் விவசாயம் பார்க்குறதால அவருக்கு ஆக்சுவலாக என்னென்னா, விவசாயிகள்லாம் ஏன் விவசாயம் பார்க்குறவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, அதில் வந்து ஒரு நிலையான நம்ம வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது. மாதம் மாதம் நம்ம வந்து பணத்தை எதிர்பார்க்க முடியாது. அதனால தான், சரிங்களா? அது வந்து 6 மாதம் 1 வருஷம் அப்படி தான் நம்ம பணத்தை எதிர்பார்க்க முடியும். ஒருவேளை அதுலேயும் வந்து ஒரு இந்த அடைமழை வேலை இல்லைனாலும் அதுவும் வராது. அதனால தான் வந்து விவசாயிகளை வந்து நம்பி வந்து பொண்ணு கொடுக்குறது இல்லை. அந்த மாதிரி இந்த பையனுக்கு அவங்க வந்து பெண் கொடுக்க முடியாது அப்படின்னாரு. அவங்க சொந்தக்கார வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, நல்லா அழகாக இருக்கும், பிஇ படிச்சிருக்கு அந்த பொண்ணு. அவங்க வந்து நல்ல ஒரு வேலையில் உள்ள மாப்பிள்ளையை அவங்க பார்க்குறாங்க. அதே மாதிரி இவங்க கேட்டாங்க, முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் சரி அவங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டு இவங்க இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு, இந்த பையனோட உறவுக்கார பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரே வந்து பேசி முடிக்கிறாங்க. அவர் என்ன 1 லட்சம் அளவுக்கு சம்பளம் வாங்குறாரு. அவங்க வந்து கேட்ட வரதட்சணை எல்லாமே இவங்க ஒத்துக்கிறாங்க, சரிங்களா? அது 100 பவுனு, 100 சவரன் நகை, பெரிய கார், விலை உயர்ந்த கார், இதை மாதிரி ஏகப்பட்ட லிஸ்ட்டு போடுறாங்க. ஏன்னா அந்த பையனோட வீட்லேயும் நல்ல வேலையில் இருக்காங்க, அவங்களும் நல்ல வசதியானவங்க. ஆனால் இந்த பையன் நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ சிம்மராசிக்கார பையன், அவன் வந்து ரொம்ப வசதியெல்லாம் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு விவசாயி, வசதிலாம் இல்லை, ஒரு இது லோவர் மிடில் தான், அதாவது ஒரு சராசரி குடும்பமும் கிடையாது, கொஞ்சம் ஏழைனே வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த உறவுக்கார பெண்ணுக்கு வேற ஒரு மணமகனை வந்து பேசி முடிச்சாச்சு, நிச்சயதார்த்தமும் நடந்துட்டுது. நாளைக்கு திருமணம். எல்லாரும் அப்புறம் வந்து அந்த பெண் வீட்டில் வந்து இவங்க வீட்லேயும் வந்து பத்திரிக்கைலாம் வைப்பாங்க இல்லைங்களா, சொந்தக்கார பையன் தானே, பத்திரிக்கைலாம் வச்சாங்க. அப்புறம் இவங்களும் வந்து குடும்பத்தோடு கிளம்பி போகிறாங்க. நைட்டு ரிசப்ஷனு, காலையில் கல்யாணம். அப்போ ரிசப்ஷன் அப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த பெண் வீட்டில் வந்து அவங்க கேட்ட வரதட்சணைலாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு சரி பார்க்குறாங்க எல்லாமே. அந்த நைட்டில் வந்து எல்லாருமே அந்த இரவில் அதேமாதிரி நகை, அந்த அந்த பெண்ணுக்கு போடுற நகை எல்லாமே அந்த மாப்பிள்ளை வீட்டாரும் வந்து அவங்களும் நேர்லேருந்து வாங்கினாங்க, சரிங்களா? ஒரு நல்ல ஒரு பெரிய கடையில், நகை கடை, பெரிய நகை கடை அது. அதில் வந்து அவங்களையும் வந்து நேரில் வந்து இந்தந்த நகைலாம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க கரெக்டாக எடுத்துக்கிறாங்க. அது இந்த பெண் வீட்டில் கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி ஒரு விலை உயர்ந்த காரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, நைட்டு ரிசப்ஷனு, காலையில் வந்து கல்யாணம். அந்த ரிசப்ஷனில் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே செக் பண்ணுறாங்க. பொண்ணுடைய சவரன் கரெக்டாக இருக்கா, நகை கரெக்டாக இருக்கா, அவங்க பாத்திரம் என்னென்னலாம் கேட்டாங்களோ, கட்டில் மெத்தை எல்லாமே சரி பார்க்குறாங்க. கார் எங்கே அப்படின்றாங்க. அதாவது கார் வந்து இவங்க கேட்ட மாடல் வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை. அதாவது இப்போதைக்கு ரெடியாக கொடுக்க முடியாது, ஏன்னா புது காரு ஒரு 10 நாள் டிலே ஆகும். அதனால் வந்து இப்போதைக்கு கார் வந்து இப்போ எடுத்துன்னு வர முடியாது, 10 நாள் கழித்து தான் கார் வரும். அதுக்கு அந்த கார் கம்பெனிக்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதுக்கு பதிலாக அதே மாடல் கார் வந்து எங்கள் கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த பெண் வீட்லேயும் சரின்ட்டாங்க. அவங்க வந்து அந்த நைட்டில் கார் எப்போ அவங்க வரும்னதும் அவங்க வந்து வருங்க வருங்கன்னதும் இவங்களுக்கு டவுட் வந்துடுச்சு. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த கார் வர்றதுக்கு இன்னும் 10 நாள் ஆகும், அதுக்கு பதிலாக அவங்களோட கம்பெனியோட இன்னொரு கார் ஒன்று அதே மாடல் காரை கொண்டு வந்து நிறுத்திக்க சொல்கிறாங்க, அது மாதிரி அதனால் காலையில் வரும் அந்த கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வந்து இந்த பையன் வீட்டில் ஒரே இது பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் வந்து எங்களை ஏமாற்ற பார்க்குறீங்களா, என்ன நினச்சிட்றீங்க அப்படி இப்படின்னு ஒரு சின்ன சலசலப்பு. என்னங்க உங்களை கூட நம்ப மாட்டேங்கிறீங்க, நீங்கள் என்ன நினச்சிட்றீங்க, நாங்களும் பார்த்துட்ருக்கோம், நீங்கள் வந்து இதே மாதிரியே எல்லாமே வரதட்சணையில் நகை கரெக்டாக இருக்குது, எல்லாமே செக் பண்ணுறீங்க, என்ன நீங்கள் அந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னா அப்புறம் இவங்களுக்கும் கோவம் வருமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஒரு சலசலப்பாகுது. இதில் வந்து அந்த மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா, கல்யாண மாப்பிள்ளை, அவரும் வந்து அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்துக்கின்னு இது பண்ணுறாரு, பிரச்சனை பண்ணுறாரு. கார் வந்தாகணும், கார் வந்தால் தான் தாலி கட்டுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து யாரும் இதை எதிர்பார்க்கல. இந்த நேரத்தில் அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, என்ன நம்ம இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சுன்ட்டு அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அந்த பெண்ணுக்கு. உடனே அந்த பெண்ணு என்ன பண்ணுது, மாப்பிள்ளை என்ன சொல்கிறாருன்னு பார்க்குது. மாப்பிள்ளை வந்து காரு இன்னும் 10 நாளில் வந்துடும், அதுக்கு பதிலாக அந்த அதே மாடல் காரை கொண்டு வந்து நிறுத்தி அந்த கம்பெனிக்காரனே அப்புறம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம வந்து ஏமாத்திருவோமோ பயப்படுறாங்க. சரி மாப்பிள்ளை என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம். மாப்பிள்ளை என்ன சொல்கிறாருன்னா, கார் வந்தே ஆகணும், கார் வந்தால் தான் நான் தாலி கட்ட முடியும் அப்படின்ட்டாரு. அப்போ என்ன பண்ணுதுன்னா அந்த பொண்ணு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்குது, இந்த பையன் எனக்கு வேணாம், சரிங்களா, கொஞ்சமும் எதையும் நம்ப மாட்டேங்கிறாங்க, ரொம்ப இது பண்ணுறாங்க, வரதட்சணையும் அந்த அளவுக்கு கராராக கேட்டு வாங்குறாங்க, நாளைக்கு என்னை வந்து நல்லா வச்சுருப்பாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது, இந்த பையன் எனக்கு வேணாம் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக அந்த பொண்ணு சொல்லிடுது. அப்புறம் என்ன பண்ணுதுன்னா, நாளைக்கு காலையில் இதே நேரத்தில் இதே முகூர்த்தத்தில் எனக்கு கல்யாணம் நடந்தாகணும், அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, மாப்பிள்ளையை வந்து யாராக இருந்தாலும் இது பண்ணுங்கள், ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டு. அப்போ இந்த பையன் விவசாயி பையன் அந்த ரிசப்ஷனுக்கு போயிருக்கிறான். அப்போ வேறு வழி இல்லாமல் அவங்க தம்பி இந்த மாதிரிடா நீயே கல்யாணம் பண்ணிக்கிறான்னு தான் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல அவனால், சரிங்களா. இது பண்ணதும் அவனுக்கு நம்ம ஏற்கனவே கேட்டு பார்த்தா அவங்க கொடுக்கல, சரி நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி அவங்க ஏன்னா அவங்க லெவல் வேறன்ற மாதிரி அவன் விட்டுட்டான். அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அவனோட ராசி சிம்ம ராசி, அவனுக்கு 9வது இடத்துல குரு இருக்கார். எப்படி ஒரு அதிர்ஷ்டம் வருது பாரு. அதேமாரி அப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த கல்யாண மாப்பிள்ளை இருக்கார்ல அவர் இல்லை இல்லை நானே கட்டுறேன் அப்படி இப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாதுன்ட்டு அந்த பொண்ணு, முடியவே முடியாது, சான்ஸே கிடையாது, உங்களெல்லாம் இதுக்கு மேலே என் முகத்தில் கூட பார்க்க கூட வெளியில் போங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க போயிடுறாங்க. அப்புறம் அதே முகூர்த்தத்தில் அந்த சிம்மராசி இந்த பையனுக்கு கல்யாணம் நடந்து இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, சூப்பராக இருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்திக்கணும். நீங்கள் எதை நோக்கி நீங்கள் வந்து பயணிக்கிறீங்களோ, எது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, எல்லாமே பெஸ்ட்டாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் தான் 9ல் குரு. அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான நேரம். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது வந்து வெற்றி கனியே உங்கள் கையில் விழும் பொத்துன்னு. சரிங்களா? அப்படி ஒரு அருமையான நேரம். சும்மா உட்காந்து கிடப்பீங்க, பார்த்தா உங்கள் எதிர்காலம் 4-5 மாம்பழங்க இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்கள் வீடு தேடி வரும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இதை நீங்கள் தவற விடக்கூடாது. அதே மாதிரி வேலைலாம் சூப்பர் வேலை கிடைச்சிரும். நீங்களாம் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் ஒரே ஒரு முக்கியமான என்னன்னா, நீங்கள் முயற்சி பண்ணணும். முயற்சி ஓடணும்னுக்கு தான் 9ஆம் இடத்துல குரு. இப்போ இந்த இந்த பையன் சொன்னான் இல்லையா, சிம்மராசி பையன், இந்த பையன் அந்த கல்யாணத்துக்கு போனதால தான் இவனுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. சரிங்களா? ஒருவேளை இவன் வந்து வீட்டில் இருந்திருந்தான்னு வச்சுக்க, அப்போ அங்கே வேறு யாராவது ஒருத்தவங்களை பார்த்துருந்தா கூட அவங்களுக்கு முடிஞ்சு போயிருக்கும். புரியுதுங்களா? இப்போ இந்த பையன் அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கான், போனதால் இவனை பார்த்தோம், சரிடா தம்பி நீ கட்டிக்கிறியாடா அப்படின்ற மாதிரி அவங்களே இது பண்ணி அப்போ அந்த வாய்ப்பு இவனுக்கு கிடச்சிது. இன்றைக்கி அவன் நல்லா இருக்கான், பெரிய பெரிய பணக்காரன் ஆகிட்டான். அந்த காரும் அவனுக்கு வந்துட்டுது. அந்த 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 பொண்ணு ரொம்ப அழகான பொண்ணு, அந்த பொண்ணு அவனுக்கு கிடச்சிட்டுது, அவ்வளோ வரதட்சணை கிடச்சிட்டுது. இன்றைக்கி அவன் லெவலே வேறு. இதுக்கு சொல்கிறேன்னா முயற்சி பண்ணணும். ஏதோ ஒரு இதில் நீங்கள் வேலை தேடுறீங்களா, வேலையில் தேடுங்க, அருமையான வேலை கிடைக்கும். அதேமாதிரி தொழிலும் சூப்பராக அமையும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, உழைப்பை தான் நீங்கள் அதிக முதலீடாக போடணும். உங்களுடைய பணத்தை அதிகமாக அதில் முதலீடு பண்ணக்கூடாது. தொழிலில் ஜெயிக்கணும்னா உழைப்பை தான் முதலீடு போடணும். பணத்தை வந்து கொஞ்சமாக ஒரு 25% பணத்தை போடணும், 75% உங்கள் உழைப்பை தான் போடணும். அப்போ தான் தொழிலில் ஜெயிக்க முடியும். அப்படி பண்ணவங்க தான் தொழிலில் ஜெயிச்சதா மிகப்பெரிய உயரத்துக்கு போனதா சரித்திரமே இருக்குது. அதை விட்டுட்டு என் அனுபவத்திலே பார்த்துருக்கேன், ஏகப்பட்ட பேர் சும்மா தாம் தும்னு போட்டு ஒன்றுமே இல்லாமல் ஊற்றி முட்டு போனவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா தொழில்ன்றது அது ஒரு பெரிய ஒரு கலை, அது ஒரு பெரிய ஃபார்முலா இருக்குது. அதைப்படி உன்னுடைய உழைப்பு 75% இருக்கணும், முதலீடு 25% தான் இருக்கணும். அந்த தொழில் தோக்கவே தோக்காது. சரிங்களா? அதேமாதிரி சும்மா வந்து உங்களோட உழைப்பை 25% வச்சு நான் 75% முதலீடை போட்டிங்கன்னு வச்சிங்களா, அது வந்து லாபம் குறைவாக வரும், இல்லை நஷ்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லையா தொழிலில் படுதோல்வி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ரொம்ப கவனம். இப்போ வேலைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா மாதம் 30ஆம் தேதி ஆனால் சம்பளம் கொடுத்துருப்பாரான், உங்கள் முதலீடு உழைப்பு மட்டும்தான். சரிங்களா? அங்கேயும் உங்களுடைய உழைப்பு தான் முதலீடாகுது. அதை பார்த்தீங்களா, உழைப்பை ஃபுல்லாக நீங்கள் முதலீடாக பண்ணுறது தான் உங்களுக்கு அந்த மாத சம்பளம் கரெக்டாக கிடைக்குது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, தொழிலே பண்ணாலும் உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்தணும். அப்போ தான் அந்த தொழிலை ஜெயிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு திருமணம்லாம் பெஸ்ட்டாக அமையும். இந்த வர மே மாதத்துக்குள்ளே 2024 மேக்குள்ளே நீங்கள் திருமணத்தை முடிச்சிடணும். அப்படி பண்ணிங்கன்னா வெல் செட்டிலான ஒரு திருமணம் உங்களுக்கு நடக்கும், பெஸ்ட்டாக அமையும்.
அதுக்கு மேலே நீங்கள் முயற்சி பண்ணாலும் கிடைக்கும். ஆனால் இந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டெல்லாம் கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு 9ல் குரு. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே வெற்றி உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் தான் ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் நினச்சா கோடீஸ்வரன், நீங்கள் நினைக்கலாம் கோடீஸ்வரன் இல்லை, அப்படி தான் நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிக பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.